வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி.
எல்லாருக்கும் வணக்கம். உங்களுடைய கேள்விகள் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஆனந்த் சார்ட்ட கேட்டு அதுக்கான பதிலை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்
சார், இந்த ஏஷியன் பெயிண்ட்ஸ் மேட்டரில் நீங்கள் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கீங்க, உஷாரா இருங்க, உஷாரா இருங்க, உஷாரா இருங்கன்னு.
ம்
டக்குன்னு பார்த்தா முகேஷ் அம்பானி ஒரு ஒன்பதாயிரம் கோடிக்கு அதை வித்துட்டு வந்துட்டார். நீங்கள் எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு நாலு மாசமாவே சொல்லிட்டு இருக்கீங்க இந்த ஏஷியன் பெயிண்ட்ஸ் மேட்டரை. ஆனால் முகேஷ் அம்பானி இப்போ ஒரு ஒன்பதாயிரம் கோடிக்கு வித்துருக்காரு. ஆனால் அவர் செம்ம ப்ராஃபிட்ல வித்துருக்காரு. ஐநூறு கோடி ரூபா போட்டிருக்காரு, ஒன்பதாயிரம் கோடி ரூபா ப்ராஃபிட் எடுத்திருக்காரு.
பதினேழு வருஷம் பொறுமையாக இருந்திருக்காரு. அண்ட் இன்னொன்று அவர் ஏன் வாங்கினார்னா, இவர் டென் க்ரூட்லேருந்து வர டெரிவேட்டிவ் ப்ராடக்ட் தான் அவங்களுக்கு ரா மெட்டீரியல்.
ம்
ஸோ ரா மெட்டீரியல் மேலேயும் கண்ட்ரோல் இருக்கணுங்கிறதுனால அதை வாங்கினார்.
ம்
ஆனால் அவர் டோப்பி போட்டது யாருன்னு பார்த்தா, யாரெல்லாம் எஸ்பிஐ மியூச்சுவல் ஃபண்ட் வச்சுருக்கீங்களோ, யாரெல்லாம் ஐசிஐசிஐ வச்சுருக்கீங்களோ, உங்கள் தலையில் டோப்பியை போட்டு அவர் போயிட்டார்.
அப்படின்னு என்ன பண்ணியிருக்காங்க சார்?
அவங்க வாங்கியிருக்காங்க இந்த ப்ரைஸில்.
ம்
இங்கேருந்து ஒரு இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் விழும்.
ம் நான் என்னோட என்ஏவியில் தான் அது வரும்.
அப்போ யாருக்கு நஷ்டம்? அதான்.
Okay sir. So இதிலிருந்து நான் புரிஞ்சுக்கிற ஒரு பாயிண்ட் அப்படிங்கிறது, ஒரு ஸ்டாக்ல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா பதினேழு வருஷம் முகேஷ் அம்பானியே வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கார்.
ம்
கோடீஸ்வரன் அவரே பதினேழு வருஷம் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இன்னொன்று, ரீடிங் பிட்வீன் the lines, நீங்கள் அடிக்கடி சொல்றது டெய்லியும் நடக்கக்கூடிய பேப்பரில் நடக்கக்கூடிய விஷயங்களை கவனிச்சுக்கிட்டே வாங்க, ஒரு ஷேரை வாங்கிட்டோங்கிறதுக்காக அப்படியே போட்டு விட்டுறாதீங்க, கவனிச்சுக்கிட்டே இருங்க அப்படின்னு சொன்னது.
ம்
அதை தான் முகேஷ் அம்பானி இதில் பண்ணியிருக்காருன்னு பார்க்கலாமா சார்? கரெக்டான டைமில் எக்ஸிட் ஆயிட்டார். ஸோ இந்த ரெண்டு ஸ்ட்ராட்டஜியை எல்லாரும் ஃபாலோ பண்ணால் பட்டாஸ் லிஸ்ட் அப்படிங்கிறத தாண்டி
பஸ் பொறும் பொறுத்தால் பூமி ஆழ்வார்.
simple sir. Okay okay sir, இது என்னோட அண்டர்ஸ்டாண்டிங் கரெக்டா?
ம்
முகேஷ் அம்பானியும் நீங்க சொன்னதையும் வச்சு பார்க்கும்போது இந்த அண்டர்ஸ்டாண்டிங் கரெக்டானு தெரிஞ்சுக்கிறதுக்கு.
correct correct correct.
Okay sir, fine. இன்னொருத்தங்க கேட்டிருக்காங்க, Karnataka bank versus Karur Vysya bank இல்ல தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க், உங்களுடைய டாப் ப்ரையாரிட்டி எதில் வரும்?
Karnataka bank
அதுதான் உங்களுடைய இன்னைக்கும் உங்களுடைய டாப் ப்ரையாரிட்டி அதுதான். Reason sir?
Book வேல்யூக்கு டிஸ்கவுண்ட்டில் இருக்குது.
ம்
மர்கன்டைல் பேங்க்கில் இன்னும் ஓனர் ப்ராப்ளம் சால்வ் ஆகிறதுக்கு லாங் டைம் ஆகும்.
ம்
I don't mind it. அது ரெண்டாவது. Karur Vysya bank too costly.
இப்போ இந்த தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க்ல பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத அவங்க ஐபிஓ வந்ததுலேருந்து நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க சார். இது எப்பதான் முடியும்?
அது நீங்கள் கோர்ட் நடத்தி கோர்ட்டு தீர்ப்பு சொன்னால் முடிஞ்சிடும்.
ஓகே, அதுக்கான time it takes its own time.
It takes its own time.
Okay,
நாளைக்கும் வரலாம், பத்து வருஷமும் ஆகலாம்.
if I'm not wrong, நீங்கள் தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க்கை பற்றி ஃபஸ்ட்டு பேச ஆரம்பித்தப்ப ஐபிஓவில் லிஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே உங்ககிட்ட அந்த ஷேர் இருந்ததுன்னு நீங்கள் சொன்னதா ஞாபகம்.
என்கிட்ட இருக்குது, என்கிட்ட இருக்குது, முன்ன முன்னாடியே இருக்குது.
முன்னாடியே இருந்தது ஐபிஓ வர்றதுக்கு முன்னாடி. அது எப்படி வாங்குனீங்க?
ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி யாரோ நாடார் ஒருத்தர் கொடுத்தாரு, நான் வாங்கி எங்கள் அப்பா வாங்கினேன்.
ஓகே, அது அந்த டீல் எப்படி சார்? இப்போ நான் வந்து ஒரு ப்ரோக்கிங் ஆப்பில் போய் வாங்குறேன்.
அன்லிஸ்டட் ஷேர்ஸ், இப்போ unlisted shares of any company நீங்கள் வாங்கலாம்.
Okay
Private limit, it's between party to party deal.
Okay
எப்படி டேக் ஓவர் பண்ணுறாங்க கம்பெனியை, ஸோ எனி கம்பெனி வந்து ஒரு க்ளோஸ்ட், இதுனா ஓப்பன் மார்க்கெட்டு, அது க்ளோஸ்ட் மார்க்கெட்டு.
ம் ம். ம்.
அதில் யாராவது ஒருத்தர் விற்கிறதுக்கு ரெடியாக இருந்தால், இன்னொருத்தர் வாங்கிறதுக்கு ரெடியாக இருந்தால் வாங்கிக்கலாம்.
Okay sir. இப்ப நீங்க ஒரு கம்பெனி வச்சிருக்கீங்கன்னு நான் எடுத்துக்கிறேன். நான் வந்து ம், ம்.
என்கிட்ட சிஎஸ்கே இருக்குது. ஏன்னா என்கிட்ட இந்தியா சிமெண்ட்ஸ் வந்து நம்ம முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்குது.
ம்.
ஸோ இந்தியா சிமெண்ட்ஸ் வச்சுட்டு இருந்ததுனால எனக்கு சிஎஸ்கே கிடச்சிது. ஸோ சிஎஸ்கே அப்படியே இருக்குது. நான் சி சிஎஸ்கே விற்கணும்னு நினச்சா மார்க்கெட்டில் நீங்கள் விற்றுடலாம்.
ம்.
ம்
ஓகே. சார், இப்போ இது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக கேட்கிறேன். நீங்க ஒரு கம்பெனி வச்சிருக்கீங்க.
ம்
லிஸ்ட் ஆகாத ஒரு கம்பெனி வச்சிருக்கீங்க. அந்த கம்பெனியோட ஷேர் எனக்கு வேணும் அப்படின்னா, நான் உங்கள எப்படி அப்ரோச் பண்றது?
யாராவது ஒரு ஷ யாராவது ஒரு ஷேர்ஹோல்டர் விற்கிறேன்னு சொல்லுவான்.
ஓகே. அத கவனிக்கணும்.
ஆ அதை நீங்கள் கவனிச்சுக்கணும்.
ம். அத வந்து எனக்கு பேப்பர்ல பழைய மாரி குடுப்பாங்களா? இல்ல எந்த மாரி?
பழைய மாதிரி இல்லை, இப்போ எல்லாமே டிமெட்டீரியலைஸ்டு, இதே மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்.
ம். இதே மாரி அக்கவுண்ட்க்கு வந்துரும். ஆனா அது போகாது.
ஆமாம், ஆனால் எக்ஸ்சேஞ்ச் மூலமாக போகாது.
ஆ.
நான் செக் கொடுப்பேன், அவன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவான்.
ஓகே. அப்ப நான் விக்கிறதுனா கூட அந்த உள்ள இருக்கக்கூடிய ஆட்கள்
அது மாதிரி நான் போய் பையரை தேடணும், நீங்கள் ஒரு பையர் தேடணும். இப்போ சிஎஸ்கேனா பையர் தேட வேணாம், ஈஸியாக கிடச்சிரும்.
அதுவரைக்கும் ம்.
வேறு வேறு ஏதாவது கம்பெனினா நீங்கள் பையர் தேடி தான் விற்கணும்.
அதுவரைக்கும் என் அக்கவுண்ட்ல நான் வச்சுக்கணும்.
ம்
ஸோ அதுதான் அன்லிஸ்ட்ல இருக்கக்கூடிய இன்னொரு பெரிய பிரச்சனை.
ஆமாம்.
Okay sir.
இப்போ ரியல் எஸ்டேட் விற்கிற மாதிரி தான்.
ம்.
இன்றைக்கி நீங்கள் ஃப்ளாட்டை விற்கணுன்னா விற்க முடியாது.
ம்.
எவனா ஒருத்தன் ஈவி வந்து வாங்கிட்டு போனால் தான் உண்டு.
ம், ம், ம்.
அது வரைக்கும் நீங்கள் திறந்து திறந்து வீட்டை காட்ட வேண்டியதான். அது மாதிரி தான் அது.
ஓகே. Okay sir. இன்னொன்னு இன்னொரு கேள்வி கேட்டிருக்காங்க. நான் ஒரு என்ஆர்ஐ.
ம்
ஜப்பான்ல வட்டி கம்மியா கிடைக்குது.
ம்
அங்க நான் வந்து கடன் வாங்கி இந்தியன் மார்க்கெட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணலாமா?
ஆமாம். இப்போ நீங்கள் நூற்றி அறுபது ரூபா இருந்தது yen, yen to a dollar one sixty இருந்தது.
ம்.
இப்போ ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஆகிடுச்சு.
ம்.
ஜீரோ தான். ஆனால் இருபத்தஞ்சி பர்சன்ட் உங்களுக்கு லாஸ் ஆகிருக்கும்.
ம்.
Yen will become costlier. நீங்கள் கடன் வாங்கலாம்னு நினைக்கிறச்ச நூற்றி அறுபதாக இருக்கும்.
ம்.
இன்றைக்கி ஒரு வருஷத்துக்குள்ளே நூற்றி நாற்பத்தஞ்சு ஆகிடுச்சு. நூற்றி முப்பது ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாகவே இருபது பர்சன்ட் அவுட்டு.
அம்பானியும், அதானியும் சந்திக்கிற அதே பிரச்சனையா சார்?
அதே பிரச்சனை தான்.
ஓகே. ஸோ அந்
ஏன்னா அந்த ஜாப்பனீஸ் yen இப்போ அப்ரிஷியேட் ஆகும்.
ஓகே. நான் வந்து ஒரு பட்டிங் இன்வெஸ்டர். இப்போதைக்கு நான் gold BeES, pharma BeES, Nifty BeES மாரி தான் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வந்து ஸ்டாக்ஸ பத்தி பேசிக்கா நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, நீங்க என்னென்ன புக்ஸ் சஜெஸ்ட் பண்ணுவீங்க?
எவ்வளோ வாட்டி சொல்லிட்டேன். பீட்டர் லின்ச்சோட மூணு புஸ்தகம் படிங்க, என் புஸ்தகத்தை படிங்க.
ம்.
இந்த ஆறு புஸ்தகம் படித்தப்புறம் இன்டெலிஜென்ட் இன்வெஸ்டர் படிங்க, அவ்வளோதான்.
ம். ஓகே. பிஒய்டி இந்தியாக்குள்ள வர்றதும், வின்ஃபாஸ்ட் இந்தியாக்குள்ள வர்றதும் டாடா மோட்டார்ஸ எந்த அளவுக்கு ஹிட் பண்ணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நான் இதெல்லாம் நான் பார்க்கறதில்ல.
ம்.
பிஒய்டி டெஃபினட்டாக அஃபெக்ட் பண்ணும்.
ம்.
வின்ஃபாஸ்ட் அஃபெக்ட் பண்ணுமா? பண்ணாது.
ம்.
பிஒய்டி டெஃபினட்டாக அஃபெக்ட் பண்ணும். அது வந்து ப்ரெஷர் வரத்துக்கு வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாக இருக்குது. பட் டாட்டா நூறு வருஷமாக இருக்கிற company, they'll find a way to handle it.
Okay. இன்னொருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு சார். ஒரு மியூச்சுவல் ஃபண்ட எப்ப நான் லிக்விடேட் பண்றது? நான் வந்து ஒரு ஆக்டிவ் ஃபண்ட் தான் ரெண்டும் போட்டிருக்காரு. ஆறு வருஷமா வச்சிருக்கேன்.
அப்போ இன்றைக்கி அப்போ இன்றைக்கே லிக்விட் ப்ராஃபிட்ஸ் இருக்கும், லிக்விடேட் பண்ணி பாண்டாக மாற்றிடுங்க.
ம். Okay sir. இந்த கேள்வி வந்து கோயம்புத்தூர் ஈவென்ட்ல எல்லாருமே கேட்ட ஒரு கேள்வி.
ம்
ஃபார்ம் லேண்ட்ல நான் இன்வெஸ்ட் பண்ணலாமா?
தலையில் வெள்ளத்துண்டை போட்டுக்கணும்னு நினச்சிங்கன்னா பண்ணலாம்.
இல்ல சார், அவங்க கேட்குற
இந்தியாவில் அக்ரிகல்ச்சர் ப்ராஃபிட்டபிளாகவே கிடையாது.
ம்.
ரைட்டா?
ம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு சொந்தக்காரர் திருச்சியில் ரிவர் வாட்டர் கிடைக்கிற இடத்துல லேண்ட் வச்சுருக்கிறாரு.
ம்.
இருபது ஃபீட்டில் தண்ணி வந்துடும். பதினஞ்சு ஏக்கர் வச்சுருக்காரு.
ம்.
அவனால் வருஷத்துக்கு நாலு லட்ச ரூபா தான் சம்பாதிக்க முடியுது. ஃபுல் டைம் அவர் உட்காந்து வேலை செஞ்ச அப்புறம். So it is not profitable.
ஆம்.
சினிமாவை பார்த்துட்டு அது ஏதோ அப்படியே அக்ரிகல்ச்சர் is very ரொமான்டிக்னு பண்ணிங்கன்னா காணாமல் போயிடுவீங்க.
Okay sir. இன்னொரு கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, ஆனந்த் சார் வந்து சென்னை ரியல் எஸ்டேட்டை பார்த்துட்டு ரியல் எஸ்டேட் இப்போதைக்கு அந்த சைக்கிள் முடிஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. கோயம்புத்தூர்லலாம் ரியல் எஸ்டேட் இப்பதான் ஸ்டார்ட்டே ஆகுது, அந்த பூமே இப்பதான் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அப்படின்னு நினச்சா அவங்க வாங்கிக்கட்டுமே, நான் வேணான்னு யார் தடுத்து நிறுத்திட்டாங்க? என்ன வேலிடேட் பண்ண சொல்லாது.
ம்.
இப்போ எனக்கு ரொம்ப சிம்பிள் கேல்குலேஷன். இன்றைக்கி நான் ஒரு கோடி இன்வெஸ்ட் பண்ணால் எனக்கு வருஷத்துக்கு பத்து லட்ச ரூபா வரணும்.
ம்.
சரி, எனக்கு கொஞ்சம் கேபிட்டல் அப்ரிசியேஷன் பின்னாடி வரணும்னா எட்டு லட்ச ரூபா வரணும். If I invest one crore in one year, I have to get at least end of that year I should get a seven to eight lakhs.
ம்.
Then I can wait for appreciation, ரைட்டா?
ம்.
So there is a time value of money. இப்போ ஒன் க்ரோர் நான் இன்வெஸ்ட் பண்ணிட்டு அஞ்சு வருஷம் கழிச்சு நான் ஒன்றரை கோடிக்கு விற்றேன்னு வைங்க.
ம்.
Already I have lost fifty lakhs by only interest.
ம்.
ம் பத்து பர்சன்ட் நான் போட்டேன்னா கூட எனக்கு ஒன்றரை கோடி என் cost.
Okay sir, fine.
So cost of property goes to one point five crores. அதுக்கப்புறம் அதை சுற்றி டேக்ஸு அதெல்லாம் பண்ணி நீங்கள் ரெண்டு கோடிக்கு விற்றீங்கன்னா உங்களுக்கு முப்பது நாற்பது லட்ச ரூபா தான் மார்ஜின்.
Okay sir. இன்னைக்கு ஒரு செக்டார் அதோட பிஇ அதில் இருக்கக்கூடிய கம்பெனிஸை பற்றி பேசலாம் அப்படின்னு எடுத்தேன் sir. Energy and power sector. ஏன்னா இன்னைக்கு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் தான் இனி அடுத்தது. அது பெட்ரோல் டீசலே வந்து எனர்ஜி அண்ட் பவர் தான் தூக்கி சாப்பிட்ரும் போல ஒரு பிம்பம் இருக்கு.
ரைட். நான் முதல்ல பவரை பற்றி ஒன்று சொல்லிடுறேன்.
ம்.
பவரில் except very few companies highly profit பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
ம். ம்.
ஏன்னா நீங்கள் பவரை எந்த விலைக்கு விற்கணுங்கிறது டிட்டர்மின் பண்ணுறது கவர்மெண்ட்டு.
ம்.
யாருக்கு விற்கணுங்கிறதும் கவர்மெண்ட் தான் டிச டிசைட் பண்ணும்.
ம்.
ஸோ அண்ட் இன்புட் ப்ரைஸு நீங்கள் இம்போர்ட் பண்ண ஃபியூவல் தான் யூஸ் பண்ண முடியும்.
ம்.
இந்தியாவில் இனஃப் கோலோ இனஃப் எல்என்ஜியோ எல்லாமே இம்போர்ட்டட்.
ம். ம்.
ஸோ டாலர் விழுந்ததுன்னா you have to pay more. ஆனால் இதே நீங்கள் வந்து எலக்ட்ரிசிட்டி போர்டு விற்கிறதுங்கிறது நட்டத்தில் தான் விற்பீங்க. ஸோ பவர் ஜெனரேஷனுங்கிறது இந்தியாவில் ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸ் கிடையாது.
ம்.
So unless you have control over distribution, you it is not very popular.
Okay.
இந்தியாவில் டிஸ்ட்ரிபியூஷன் மெயினாக மூணு இடத்துல ப்ரைவேட்டைஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று கல்கட்டா, ஒன்று பாம்பே, இன்னொன்று டெல்லி.
ம்.
ஒன்று அதானி முழுங்கிட்டார். சிஎஸ்சிசிங்கிறது ஒரு ப்ரை லிமிடெட் கம்பெனி.
ம்.
நீங்கள் பேலன்ஸ் ஷீட் அனலைஸ் பண்ணிக்கோங்க. பாம்பேயில் ஒரு போர்ஷன் டாடா பவரில் இருக்குது. ஸோ எண்ட் டு எண்ட் உங்கள் கண்ட்ரோலில் இருந்து ப்ரைஸிங் உங்களது இண்டிபெண்ட்டாக இருந்தால் தான் உங்கள் பவரை நீங்கள் டீல் பண்ண முடியும்.
பவர்ல. ம்.
இல்லாட்டா பவர் டீல் பண்ண முடியாது.
ஓகே. அதே மாதிரி எனர்ஜிஸ், இந்த பெட்ரோல், க்ரூட் அந்த மாதிரி.
இப்போ எனர்ஜி வந்து கவர்மெண்ட் வந்து இப்போ வந்து ரொம்ப ஜாஸ்தி விலையில் விற்கிறாங்க.
அதனால தான் இந்த ஜியோலெல்லாம் ஹாப்பி ஃபைவ் ஹவர்ஸ் அப்படின்னு அஞ்சு ரூபா பத்து ரூபா கம்மியாக விற்கிறோம்.
ம்.
ஸோ எப்போதும் கவர்மெண்ட் தான் என்ன என்ன நீங்கள் ரேட்டில் விற்கிறீங்க, என்ன பண்ணணும்னு கவர்மெண்ட் டிசைட் பண்ணுற இடத்துல ஒரு நேச்சுரல் பிஸ்னஸ் சைக்கிள்ங்கிறது வராது.
ம்.
That is, நான் இன்றைக்கி ஒரு வியாபாரம் பண்ணுறேன், அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் மார்ஜின் வச்சு விற்கிறேங்கிறது இல்லாத வேலை. ஸோ இது ரெண்டுமே both input and output government கண்ட்ரோலில் இருக்கிறதுனால இந்த செக்டரை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுறது better.
Okay sir. But still ஒரு சிலர்லாம் இதுல வாங்கி வச்சிருக்காங்க அப்படின்றதுனால
அப்புறம் வித்துடுறது தான் பெட்டர். எக்ஸப்ட் நீங்கள் டாடா பவர் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கி வச்சுருந்தீங்கன்னா பூட்டி பத்திரமா உள்ளே வச்சுக்கோங்க, மற்றபடி எல்லாம் வேஸ்ட்டு.
ம். சிம்பிளா முடிச்சிட்டீங்களே சார்.
அவ்வளோதான், உண்மை தான்.
ப ஓகே சார். வாங்கி வச்சிருக்கோம். ப்ராஃபிட்ல இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட, ஒரு பத்து கேள்வி உங்ககிட்ட நான் கேட்கிறேன்.
கேளுங்க, சொல்லு.
அதிலிருந்து வியூவர்ஸ்க்கு ஒரு ஒரு கிளாரிட்டிக்காக.
சரி சொல்லுங்கள். ம்
இப்போ எனர்ஜி அண்ட் பவர் செக்டார் அப்படின்னா என்ன பிஇக்குள்ள கன்சிடர் பண்ணலாம்?
ஃபஸ்ட்டு கடன் இல்லாத கம்பெனியாக இருக்கணும்.
ம்.
இதுக்கு ஈக்குவலாக ஒரே ஒரு கம்பெனி தான் இருக்குது, ஜேஎஸ்டபிள்யூ எனர்ஜி.
ம்.
அவன் ஒரேடியாக கடனில் மூழ்கி இருக்குது, தத்தளிச்சிட்டு இருக்கிறான்.
ம்.
இதை ப்ளஸ் ஸ்டெர்லைட் பவர் கடனில் தத்தளிச்சிருக்கான், not listed company.
ம்.
ரைட்டா? இதான் மூணு பெரிய ப்ரை ப்ரைவேட்டில் பெரிய பவர் செக்டர் பிளேயர்ஸ். டாடா பவரும் முந்த்ராவில் மாட்டியிருந்தான். அந்த முந்த்ராலேருந்து அவன் வெளில வரத்துக்கு ரொம்ப நாள் ஆச்சு. அதை முந்த்ராலேருந்து வெளில வரத்துக்கு சைரஸ் மிஸ்திரி பாடுபட்டு ஐடியா சொல்லி பண்ணார். இது அதை கரெக்டாக ஐடியா சொல்லிட்டாருன்னு தான் அவரை தூக்கி டாட்டா சேர்மனாக ஆக்கினாங்க. ஸோ கடன் இல்லாத கம்பெனியாக இருக்கணும் ஃபஸ்ட்டு. இதில் எல்லாருமே கடனில் இருக்கும். அடுத்தது இம்போர்ட் வந்து டாலர் டிபெண்ட்டாக இல்லாமல் இருந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும்.
ம்.
ஆனால் கரீனா இந்தோனேஷியாவில் தான் வாங்கியாகணும், எல்என்ஜினா நீங்கள் பெட்ரோநெட்டில் தான் வாங்கியாகணும். அதே மாதிரி வேறு ஏதாவது ஃபியூவல்னாலும் நீங்கள் ஓப்பன் மார்க்கெட்டில் தான் வாங்கியாகணும்.
ம்.
ஸோ எனக்கு தெரிஞ்சு எக்ஸப்ட் டாடா பவர் இதில் எந்த கம்பெனியும் கிடையாது.
Okay sir. உண்டியல எடுத்து இப்படி கையில வைக்கும்போதே, நீங்க டப்புன்னு போட்டு உடைச்சு இது வேலைக்கு ஆவாது போ அப்படின்னு முடிச்சுட்டீங்க.
ம் நான் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லலை, நான் ஏன் வாங்க மாட்டேன்னு உங்களுக்கு சொன்னேன்.
இல்ல, இல்ல சொல்றேன். அ. which is அதான் which is நான் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே நீங்க டப்புன்னு போட்டு உடைச்சிட்டீங்க மொத்தமாவே. இருந்தாலும் அந்த பத்து ஸ்டாக்க மட்டும் உங்ககிட்ட கேட்டுறேன். Your opinion on that. Reliance Industries,
நான் தொடவே மாட்டேன்.
N T P C. Sir, Reliance Industries twenty seven P E இருக்கு சார்.
ஃப்ரீயாக கொடுத்தா கூட எனக்கு வேணாம்,
Power Grid Corporation of India Limited,
வேணாம்.
Tata Power Company,
ரொம்ப சீப்பாக இருந்தால் வாங்குவேன்,
Adani Green Energy, அடுத்தது அதானி டிரான்ஸ்மிஷன், அடுத்தது N H P C Limited, J S W Energy,
அதெல்லாம் பக்கத்துலேயே போகணும். வேணாம் வேணாம். அதான் கடன் ரொம்ப ஜாஸ்தி,
S J V N Limited, Torrent Power Limited.
அதெல்லாம் வேணாம். இருக்கணும், பட் நான் ஒன்றும் பார்க்கல.
ஏன்னா இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் நான் எடுத்து வைக்கல சார். கமெண்ட்ல
டாரண்ட் பவரில் I have to check.
நான் ஏன் இது இவ்வளவு தூரம் ம்.
டாரண்ட் குரூப்பை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது, அதனால் நான் அதை பற்றி கமெண்ட் பண்ணால் சரியாக வராது.
ம்.
ஜேஎஸ்டபிள்யூ வேண்டாம்.
ஓகே. இந்த கேள்விகள்லாம் வந்து கமெண்ட்ல இதை கேட்டிருந்ததுனால உங்ககிட்ட நான் எடுத்து வச்சேன். ஸோ இதுதான் சார் இன்னைக்கு பவர் அண்ட் எனர்ஜி செக்டார் பத்தி கேள்விகள். அது போக அ ரியல் எஸ்டேட் சம்பந்தமான கேள்விகளுக்கும் பதில் சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பார்த்தது மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.